திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 3ஆம் பத்தில் 5ஆம் திருவாய்மொழி. திருமால் புகழ் பாடுவோரை கொண்டாடியும் அல்லாதவர்க்கு அறிவுரையும் வழங்குகிறார் நம்மாழ்வார். பொய்கையில் முதலை வாய்ச்சிறைப்பட்டு நின்ற கஜேந்திரனுக்கு அருள் செய்த கார்முகில் வண்ணன் கண்ணன் எம்மானை திருநாமங்கள் சொல்லி பாடி ஆடி துள்ளாதார் தான் செய்யும் பயனுள்ள காரியம் என்று எதை உலகிற்குச் சொல்லுவார்கள்? உலக மக்களை தமக்கு இரையாக உண்ணும் அசுரர்க்கு தீங்கிழைக்கும் திருமாலை இசையோடு பாடி குதித்து உழலாதார் வல்வினை வருத்தும்படி உலகில் மீண்டும் மீண்டும் பிறப்பர். மலையை எடுத்து கல்மாரி காத்து பசு நிறை தொல்லைகளைத் தவிர்த்த பிரானை சொல்லிச் சொல்லி எப்பொழுதும் தலையினோடு கால் தட்ட கரணங்கள் அடித்து இன்புறாதவர்கள் நரகத்து அழுந்திக் கிடந்து உழைக்கின்ற பயனற்றவர்கள். நப்பின்னை பொருட்டா விடையேழும் அடர்த்த செம்பவளத்திரள் வாயன் சிறீதரன் தொல்புகழ் பாடி கும்பிட்டு தலைகீழாக ஆடி கேடுகள் நீங்கும்படி உழலாதார் சாதுசனங்களிடையே இருப்பினும் தம் பிறப்பால் பயன் ஏதும் இலாதார். சாதுசனத்தை நலியும் கஞ்சனைச் சமன் செய்ய ஆதியஞ்சோதி உருவை பரமபதத்தில் வைத்து இங்கு கண்ணனாய்ப் பிறந்த வேத முதல்வனைப் பாடி வீதிகள் தோறும் துள்ளாதார் வேதம் ஓதி உணர்ந்தவர் முன்னால் என் சொல்லி ஜெபிப்பர்? எல்லாமுமாய் நின்று மாயப் பிறவிகளில் பிறந்த தன்னிகரற்றவன் ஆனாலும் பிறப்பிலி தன்னை தடங்கடல் சேர்ந்த பிரானை கனியை கரும்பின் இன்சாற்றை கட்டியைத் தேனை அமுதை முனிவின்றி ஏத்தி ஆடுவார் முழுதும் உணர்ந்த தன்மையினாரே. நூற்றுவர் நிலைமை வீய ஐவர்க்கு அருள் செய்து பார்மல்கு சேனை அவித்த பரஞ்சுடரை நினைந்து ஆடி நீர்மல்கு கண்ணினராகி நெஞ்சம் குழைந்து நெய்யாதே ஊன் மல்கி உடல் பருப்பார் உத்தமர்கட்கு என்ன செய்வார்?
திருவேங்கடத்து எந்தை திருநாமங்கள் பல பல சொல்லி பிதற்றி பித்தர் என்றே பிறர் கூற தனியாகவோ அல்லது கோஷ்டியாகவோ உலோகர் சிரிக்க ஆர்வம் பெருகி ஆடுவோர் அமரரால் தொழப்படுவார்களே. அமரரால் தொழப்படுவானை அனைத்துலகுக்கும் பிரானை மனத்தினுள் அமர யோகுமுணர்ந்து அவன் தன்னோடு இணைத்து கொள்ள வல்லார்கள் தவிர மற்றோர் பெருமானை மனம் ஒருமித்து நினைந்து எழுந்து ஆடி அலற்றுவதே பயன் உள்ளதாயிருக்கும். கருமமும் கரும பலனும் ஆகிய நாரணன் தன்னை திருமணி வண்ணனை செங்கண்மாலினை தேவபிரானை ஒருமித்து மனத்தினுள் வைத்து உள்ளங்குழைந்து எழுந்து ஆடி கர்வமும் வெட்கமும் தவிர்த்து பேதமை தீர்ந்து பிதற்றுமின். இதுதான் மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருவாய்மொழி. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.